மாகாண சபை தேர்தலுக்கு முன்னுரிமை அளித்து அதன் பின்னர் புதிய அரசியல் அமைப்பு கொண்டுவரப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே பிரதமர் இதனை சுட்டிக்காட்டினார்.
உங்களுடைய OMP-ஐயும் OR-ஐயும் தான் காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக நீங்கள் முன்வைக்கிறீர்கள். பாதிக்கப்பட்ட சமூகமாகிய தமிழ் சமூகம் இந்த காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம் மற்றும் ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் என்ற இந்த இரு விடயங்களை நிராகரித்திருக்கு. ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாத எந்த ஒரு முறையும் ஏற்றுக்கொள்றதுக்கு பாதிக்கப்பட்ட சமூகமாகிய எங்களுடைய மக்கள் தயாரில்லை.
We cannot be held responsible for 16 years of non-action, inaction, I should say.
16 வருடங்களாக எடுக்கப்படாத நடவடிக்கைகளுக்கு எம்மால் பதில் வழங்க முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களே ஆகின்றன.
We have only been in power for 6 months. And within that period, we have to build mechanisms and processes and strengthen the institutions that can carry out these investigations and inquiry and deliver justice.
நீதியை வழங்குவதற்காக இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நிறுவனங்களை நாம் முதலில் பலப்படுத்த வேண்டும். அதுவே எமது எதிர்பார்ப்பு. தனிப்பட்ட முறையில் எம்மால் சென்று விசாரணைகளை முன்னெடுக்க முடியாது. நாடு என்ற வகையில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நிறுவனங்கள் ஊடாக இந்த விவகாரத்தை கையாள வேண்டும்.
That is our task. It is not that we can personally go and make these inquiries.
இதுவே கடந்த காலங்களில் நிலவிய பிரச்சினையாகும்.
What is important is that institutionally, we are, as a country, we are able to deal with such cases, because that has been the problem in the past.
விசாரணை செய்யும் நிறுவனம் தோல்வியடைந்தால் அல்லது விசாரணை செய்யும் பொறிமுறை தோல்வியடைந்தால் அதனை முதலில் சீர் செய்ய வேண்டும். அது தொடர்பில் நாம் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். OMP அலுவலகத்தை மக்கள் ஏன் நிராகரிக்கின்றார்கள்?
That the institutional failure, systemic failure, is what led to these things in the first place.
அந்த அலுவலகத்தின் கடந்த கால தோல்விகளை கண்டே மக்கள் அதனை நிராகரிக்கின்றார்கள்.
So we need to address that, not to just sort of take popular, just react, but to actually set in place the institutions and the environment to ensure that A, these things can not happen again, and also that the existing injustices are investigated and inquired into, and that is precisely what we are doing.
அந்த நிறுவனம் பெயரளவில் மாத்திரமே இருந்தது. எனினும் அந்த நிறுவனம் ஒரு பலமான நிறுவனமாக இருக்கவில்லை. எனவே கடந்த காலங்களில் ஏற்பட்ட தவறுகளை திருத்துவதற்கு நாம் தற்போது முயல்கின்றோம். தகுதியான சரியான நபர்களை இந்த நிறுவனத்திற்கு நியமித்து எதிர்பார்க்கும் இலக்குகளை அடைந்து கொள்ள முடியும். அது போதுமானதாக இல்லை என்றால் பெரும்பான்மை பலத்துடன் புதிய பொறிமுறையொன்றை அறிமுகப்படுத்துவோம். அதனையே நாம் செய்ய வேண்டும். அது நிலையான தீர்வாக அமைய வேண்டும் என்பதனையும் நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
The arrests that have been made, the arrest that was made yesterday is part of that process.
எனினும் அதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பு எமக்குள்ளது.
It is not easy, but we are committed to ensuring justice.
நீங்கள் சொன்ன நீங்கள் இந்த புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவது காலம் எடுக்கும், தேர்தல் நடக்க வேண்டும் என்று. உங்களுடைய இடது கை பக்கம் இருக்கும் அமைச்சர் சொல்றார் மாகாண சபை தேர்தல் இந்த வருடத்திலே நடத்த மாட்டோம் என்று. ஜனாதிபதி சொல்றார் மாகாண சபை இந்த தேர்தல் இந்த வருடம் நடக்கும் என்று சொல்லி, நீங்கள் சொல்றீங்க இந்த வருடம் இன்னொரு தேர்தல் இருக்கு, அதுக்கு பிறகுதான் அரசியல் அமைப்பை கொண்டு வருவீங்க. அந்த வகையிலே இந்த புதிய அரசியல் அமைப்பை மிக விரைவாக கொண்டு வருவதற்கு, ஏனென்றால் இந்த அரசாங்கத்திலே வரவு செலவு திட்டத்திலே கூட நிதி ஒதுக்கீடு எதுவும் புதிய அரசியல் அமைப்புக்கு இல்லை. இதுதான் என்னுடைய கேள்வி. மிக விரைவாக கொண்டு வருவதற்கு நிதியாவது ஒதுக்குவீங்களான்றதான் என்னுடைய கேள்வி. நான்
We will bring in the new constitution, but I also said what our priorities are this year.
நாம் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவோம். எனினும் இந்த வருடத்தில் முன்னுரிமை வழங்க வேண்டிய விடயங்களை நாம் கூறியுள்ளோம்.
We have to hold a provincial council election as well.
பல வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடைபெறவில்லை.
This has been pending for several years.
எனவே நாம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த வேண்டும்.
It is only after that that we can begin proceedings for a new constitution.
அதன் பின்னர் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்காக செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
I have already said that.
எனவே நாம் இந்த வரவு செலவு திட்டத்தில் அதற்காக நிதி ஒதுக்கவில்லை.
So, of course, in this budget, we have not allocated funds for such a thing, because we still have to hold the provincial council elections as well.
ஏனென்றால் நாம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த வேண்டும். புதிய அரசியலமைப்பை கொண்டு வரும் விடயத்தில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். எனினும் தற்போது முன்னுரிமை வழங்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
We see the urgency of this issue.
தற்போதைய கட்டமைப்பில் ஜனநாயக சூழ்நிலையை உறுதிப்படுத்த மாகாண சபையும் முக்கியமானது.
We have every intention of bringing in a new constitution, but the priority, we also have a responsibility for deciding on what our priorities are and ensuring a democracy.
குறிப்பாக வடக்கு கிழக்கில் பல வருடங்களாக தமது பிரதிநிதிகளை நியமிக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே அதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என நினைக்கின்றேன்.
So I would imagine that this is also a priority.